பாமக வந்து பல ஆண்டு காலமாக வந்து மது ஒழிப்பு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்நிலையில் வந்து vck வந்து மது ஒழிப்பிற்கு மாநாடு நடத்த போகிறாங்க அக்டோபர் ரெண்டாம் தேதி.
சாராயத்தில் நல்ல சாராயம் கெட்ட சாராயம் எதுவும் கிடையாது. போதையில் நல்ல போதை கெட்ட போதைன்னு எதுவும் கிடையாது. போதையினால மிகப்பெரிய பிரச்சனை. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான தற்கொலைகள் நடக்கின்றன. இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் வாழ்கிற மாநிலம் தமிழக மாநிலம்.
அரசு நெறிமுறை வச்சிருக்காங்களா, பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அதை வாங்கணும் அப்படின்னு விற்பனை.
அரசு நெறிமுறை வந்து நைட்டில் சாராயம் கிடைக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு கிடைக்காம இருக்கா? சமீபத்தில் அரசு கொண்டு வந்த நீங்கள் கல்யாண மண்டபங்களில், பன்னாட்டு கான்ஃபரன்சஸில், விளையாட்டு மைதானங்களில் மது விற்பனை செய்யலான்னு ஒரு ஜீவோ வந்தது. டெட்ரா பேக்கில் நாங்கள் வந்து சாராயத்தை விற்க போகிறோம்னு அரசு முடிவெடுக்கும் போது மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து அந்த கொள்கையை பின்வாங்க வச்சது பாட்டாளி மக்கள். திடீர்னு தலைவலிக்கும், திடீர்னு வயிறு வலிக்கும், திடீர்னு ஒரு இடத்துல ஒரு நகர் உருவாயிடும், அது திடீர் நகரும்பாங்க. அந்த மாதிரி திடீர்னு ஒரு மா மது விலக்கு மாநாடை சொல்கிறார் திருமாவளவன் அவர்கள். எங்கேயாவது இந்த டெட்ரா பேக் விஷயத்தில் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஸ்டேடியங்களில் விளையாட்டு மைதானங்களில் மது விற்பனை பண்ணலாம், கட்டு விரியன்களும் கண்ணாடி விரியன்களும் நல்ல பாம்புகளும் நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், யார் திமுக அதிமுக கூட நாங்கள் வச்சுக்க மாட்டோம் அப்படி இப்படின்லாம் பேசும்போது மதுவிலக்கை பற்றி என்ன சொன்னார்? ஒரு கையெழுத்து போட்டாலே, நிர்வாக ஆணை போட்டாலே நீங்கள் மதுவிலக்கு கொண்டு அன்னைக்கு பேசினவர் இன்னைக்கு ஏன் மாற்றி பேசுறாரு?
மாதிரியான ஒரு
பிழைப்புக்காக திருமாவளவன் என்ன வேணா பேசும். பிழைப்புக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை இணைஞ்சுப்பாரு, பிழைப்புக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை அவதூறு பரப்புவார்.
இல்லை, அவர் வந்து
இது வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீடை இந்தியா அளவில் பெற்றுக் கொடுத்திருக்காரு. அவர் சாதிவாதி. இது வரைக்கும் இடஒதுக்கீடுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத, ஒரு போராட்டத்தை கூட நடத்தாத, ஒரு முறை கூட சிறை செல்லாத திருமாவளவன் வந்து ஆகச்சிறந்த அரசியல்வாதியா? சமூக நீதி விஷயத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து நீங்க வந்து மத்திய அரசு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றது தமிழ்நாடு மாநில உரிமைக்கு எதிரானவர்கள் என்று அர்த்தம். திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசினார்னா அவர் எதிரான அர்த்தம். அதே மாதிரிதான் இப்ப மது விலக்கு விஷயத்திலையும் தெளிவா அரசியலமைப்பு சட்டத்துல தெளிவா சொல்லியாச்சு, மது விலக்கு என்பது மாநில அரசுக்கான உரிமை. அவர்கள் ஒரு சட்டம் கொண்டு கூட வேணாம், எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் போதும். இருபத்தோரு எம்எல்ஏ இருக்கிற தலித் சமுதாயத்திற்கு மூன்றே மூன்று அமைச்சர்கள், ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒருத்தர் முதலமைச்சர், ஒருத்தர் வருங்கால.
துணை முதல்வர்.
அப்ப என்னங்க இது நியாயம்? அது
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Vinoba Boobathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக வந்து பல ஆண்டு காலமாக வந்து மது ஒழிப்பு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்நிலையில் வந்து vck வந்து மது ஒழிப்பிற்கு மாநாடு நடத்த போகிறாங்க அக்டோபர் ரெண்டாம் தேதி. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மது மது விலக்கு அப்படின்றது வந்து மிக மிக முக்கியம். தமிழகத்தினுடைய வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் பாதிப்பது மது விற்பனை என்பது. அது அது அரசே எடுத்து நடத்துவது என்பது மிக மிக மோசமான நிலை, இழிநிலை. அது இதில் என்னென்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் அளவு வந்து ஒயிட் மணியாகவே கவர்மெண்ட் கிடைக்குது.
ம்
இது இல்லாமல் நீங்கள் பிளாக்ல வந்து கிட்டத்தட்ட இதுக்கு ஈக்குவலாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பிளாக் மணிலேயே உங்களுக்கு அவ்வளோ ஈக்குவலாக வரும்.
அதான் நாற்பத்தெட்டாயிரம் கோடி அப்படிங்கிறது பிளாக்.
அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மது விற்பனை தமிழகத்தில் நடக்குது.
ஓகே.
இப்போ இது வந்து மிக மிக பாதிக்கப்படுவது யாருன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்.
ம்.
நீங்கள் வந்து குறிப்பாக பெண்கள், அவங்க நேரடியாக மது பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் ஆனால் மது பழக்கத்தினால் பாதிக்கக்கூடிய ஆண்கள் இருக்காங்கல்ல, அவர்களால் பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது, குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அரசுக்கு நேரடியாக வேணால் நான் ஐம்பத்தைந்தாயிரம் கோடி வருமானம் வரலாம். ஆனால் அரசுக்கு மறைமுகமாக மூன்று லட்சத்திலிருந்து நான்கு லட்சம் வரைக்கும் மறைமுக செலவு தேவைப்படும்.
ம்.
நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுலேருந்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுனால மதுவினால் பாதி மதுவால் ஒரு நாடு பாதிக்குதுன்னா சோஷியல் காஸ்ட் இருக்கும் அந்த நாட்டுக்கு.
இந்த மதுவினால பாதிக்கப்ப ம். ம்.
அந்த அந்த தமிழ்நாடே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு சோஷியல் காஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள், மது அருந்துக்கிட்டு வேலைக்கு போனால் ப்ரொடக்டிவிட்டி இருக்காது.
ஆமா.
மது அருந்துக்கிட்டு ஏற்படுற சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு அரசு எவ்வளோ செலவு பண்ணுது, போலீஸ்லேருந்து, வாட்ச்மேன்லேருந்து, வழக்கறி வழக்குலேருந்து, வழக்கறிஞர்லேருந்து, நீதிமன்றங்கள்லேருந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்னு.
ஆமா.
அது மட்டும் மருத்துவமனையில் நீங்கள் ஆம்புலன்ஸ் செலவுலேருந்து, டிரைவர் செலவுலேருந்து, நர்ஸ் செலவுலேருந்து, டாக்டர் செலவுலேருந்து அவங்களுக்கு ஐசியூ ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போகிறாங்க அப்படின்னு.
ம்.
இதனால் அவங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்தது. இப்போ லிவர் ப்ராப்ளம் வருது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, லங்ஸ் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதனால் எவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குது வந்தாலும் மறைமுகமாக ஒரு அரசுக்கு, ஒரு குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவு செலவு.
நீங்க சொல்றது நேரடியா இவ்வளோ வருமானம் இருந்தாலும் மறைமுக செலவு.
அது கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நான்கு லட்சம் கோடிகள் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு சமூக விரோதமான செயல் ஒரு மது விற்பனை என்பது, புரியுதுங்களா?
ம்.
க சாராயத்தில் நல்ல சாராயம் கெட்ட சாராயம் எதுவும் கிடையாது.
புரியுது.
போதையில் நல்ல போதை கெட்ட போதைன்னு எதுவும் கிடையாது.
கெட்ட போதை.
போதையினால் மிகப்பெரிய பிரச்சனை. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான தற்கொலைகள் நடக்கின்றன.
ஆமா.
இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் வாழ்கிற மாநிலம் தமிழக மாநிலம். இந்தியாவிலேயே அதிக சாலை விபத்துகள் நடக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு.
தமிழகம்.
இந்த அளவுக்கு மதுவால் மிகப்பெரிய பிரச்சனைகளை தமிழ்நாடு சந்திச்சுட்டு இருக்குது.
ம்.
ஏதோ இன்னைக்கு சந்திக்கல. முன்னாடி நாற்பது ஐம்பது ஆண்டுகள் வயது இருக்கும்போது தான் மது அருந்துவாங்க, இல்லை அறுபது ஆண்டுகள் மது அருந்துவாங்க.
ஆமா.
இன்றைக்கி அது படிப்படியாக நாற்பது வயது, முப்பது வயது, இருபத்தைந்து வயதுன்னு குறைந்து இன்றைக்கி கல்லூ பள்ளியில் வந்து மது அருந்துற மாதிரி நம்ம
ஆனா அரசு நெறிமுறை வச்சிருக்காங்களா? பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கிறவங்க தான் அத வாங்கணும் அப்படின்னு விற்ப
அரசு நெறிமுறை வந்து நைட்டில் சாராயம் கிடைக்கக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு கிடைக்காம இருக்கா?
இல்ல சார். பத்து மணிக்கு மேல வந்து எல்லா டாஸ்மாக் கடைகளும் பூட்டப்படுகிறது இல்ல.
அரசு வந்து அரசு அதை இன்னைக்கு கிடைக்காம இருக்கா? அது கள்ளச்சந்தையில் விற்கிறது.
இல்ல அரசு விக்கிறது வந்து பூட்டுறாங்க.
கள்ளச்சந்தையில் அரசு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
இல்ல அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க.
எங்கே இவங்க வந்து மது விற்பனையில் வயதுக்கு, அதாவது இப்போ கல்லு பல்லு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நாங்கள் விற்கிறது இல்லைன்னா கிடையாது.
ரைடு போடுறாங்க. ம்.
எல்லாரும் போய் வாங்குறாங்க, எல்லாரும் குடிக்கிறாங்க. நீங்கள் யாரை வேணால் கேளுங்க, எல்லாருக்குமே தெரியும் தமிழகம் மதுவால் சீர்கெட்டிருக்கு.
புரியுது. ம்.
அதுக்கு மது விலக்கு வேண்டும் என மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலம் முதல் இன்று வரை போராடிட்டு இருக்காங்க.
ம்.
எந்தவித சமரசமின்றி சும்மா போரா அரசியல் போராட்டம், சமூக போராட்டம், சட்ட போராட்டம் என தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அரசியல் போராட்டம்னு சொல்லும் போது மா ஒவ்வொரு மாவட்டத்திலும் மது ஒழிப்பு மாநாடுகள் நடத்தி வெறும் மகளிர்கள் தலைமையில் மிகப்பெரிய மாநாடுகள் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் நடத்தினாங்க. அதை நீங்கள் சமூக போராட்டத்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம் சொல்கிறோம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி மது ஒழிப்புக்கு, மது விலக்குக்கு நீங்கள் வந்து வேறு எந்த கட்சியும் தொடர்ந்து போராடி இருக்க முடியாது.
ம்.
சட்ட போராட்டமாக தமிழகம் முழுவதும் மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு கடைகளை மூடியிருக்கோம்.
ம்.
நீ இந்தியா முழுவதும் தொண்ணூறாயிரம் மதுக்கடைகள் உச்சநீதிமன்றம் சென்று மூடியிருக்கோம். இப்போ சமீபத்தில் அரசு கொண்டு வந்த நீங்கள் கல்யாண மண்டபங்களில், பன்னாட்டு கான்ஃபரன்சஸில், நீங்கள் வந்து விளையாட்டு மைதானங்களில் மது விற்பனை செய்யலான்னு ஒரு ஜியோ வந்தது. அதை எதிர்த்து கூட வழக்கு போட்டு நாங்கள் தடுத்து நிறுத்தணும். டெட்ரா பேக்கில் நாங்கள் வந்து சாராயத்தை விற்க போகிறோம்னு அரசு முடிவெடுக்கும் போது மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து அந்த கொள்கையை பின்வாங்க வச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் கொண்டு வந்து நாங்கள் மது விற்பனை செய்வோம்னு சொன்னாங்க.
ம்.
அதை தடுத்து நிறுத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும், இது செய்யக்கூடாதுன்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க.
இல்ல, நீங்க வந்து இவ்வளவு பெரிய பெரிய பட்டியல் போடுறீங்க.
இவ்வளோ விஷயத்தை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இன்றைக்கி அது மட்டும் இல்லை, இந்த விஷயம் நீங்கள் சொன்ன அந்த விஷயம் வந்ததுலேருந்து பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், நீங்கள் எதிர்கட்சியில் இருக்கிற பல பேர் கூட என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் மதுவிலக்கு மாநாடு ஒன்று நடத்தணும், அரசுக்கு எதிர்ப்பாவோ நீங்கள் நடத்தணும் அப்படின்னா அதில் கண்டிப்பாக யார் இருக்கணும்?
ஆமா. ம். பாமக இருக்குன்னு சொல்லி சொ
பாமகவினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கணும். அவர் இல்லாமல் நீங்கள் மதுவிலக்கு
இல்ல, அதையும் திருமாவளவன் வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரு. ஆனா நாங்க வந்து அவர்களுக்கு எங்களுக்கு இடையில கசப்பான உறவு இருக்கு.
நான் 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 சொல்கிறது கேளுங்களேன். நீங்கள் வந்து திடீர்னு தலைவலிக்கும், திடீர்னு வயிறு வலிக்கும், திடீர்னு ஒரு இடத்துல ஒரு நகர் உருவாயிடும், அது திடீர் நகரம்பாங்க.
ம்.
திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கோயில் உருவாயிடும், திடீர் கோயில் அப்படிம்பாங்க, திடீர் பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி திடீர்னு ஒரு மா மதுவிலக்கு மாநாடை சொல்கிறார். இதற்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் எங்கேயாவது இந்த டெட்ரா பேக் விஷயத்தில் இருக்கட்டும், இந்த க க கல்யாண மண்டபங்களில் ச மது விற்பனைக்கு சொல்லலாம், பன்னாட்டு கான்ஃபரன்ஸில் மது விற்பனை பண்ணலாம், நீங்கள் வந்து ஸ்டேடியங்களில் விளையாட்டு மைதானங்களில் மது விற்பனை பண்ணலாம், நீங்கள் வந்து என்ன சொல்கிறது இந்த இல்லை இல்லை நீங்கள் ஒன் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல. ஆனா மதுவிலக்குங்கிறது
இந்த மூன்று விஷயங்கள் இந்த ஆண்டு இந்த அரசு வந்து செஞ்சாங்க.
இல்ல, மதுவிலக்குங்கிறது
இதற்காக ஒரே ஒரு ட்வீட், ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரா? ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷினுக்காக வரக்கூடாதுன்னு எதிர்த்து போராடினாங்களா? கல்யாண மண்டபங்களில் சாராயம் வரக்கூடாது, விநியோகம் இருக்கக்கூடாதுன்னு போராடினாங்களா? விளையாட்டு மைதானங்களில் சாராயம் விற்கக்கூடாது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் போராடினாரா?
இல்ல.
பன்னாட்டு கான்ஃபரன்ஸுங்களை சாராயம் விநியோகம் கொடுக்கலாம் அப்படின்னப்ப இந்த திருமாவளவன் அவர்கள் போராடினாரா? நீங்கள் உங்களுடைய உறுதிப்பாடு கொள்கைகளை எதை வைத்து நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் நீங்கள் முடிவு பண்ண முடியும். அவர் இது இந்த மூணு இந்த மூணு மூன்றரை ஆண்டு காலமாக இந்த திமுக அரசு எங்கேயும் வேணாங்க, எங்கேயாவது ஒரு மதுக்கடையை திருமாவளவன் அவர்கள் போய் ஒரு கடையை நின்று அதை மூடி வெற்றி பெற்றிருக்காரா?
இல்ல, கள்ளக்குறிச்சி ம மரணங்கள்லாம் பேசியிருந்தாரு.
நான் கேட்குறது உங்களுக்கு புரியல. ஒரு டாஸ்மாக் கடை இந்த இடத்துக்கோ இந்த ஊருக்கோ இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிர்வாகியிலேருந்து கடை கிளை நிர்வாகி வரைக்கும் மதுவிலக்குக்காக போராடி சிறை சென்றிருக்காங்க. அதுக்கு நான் பட்டியல் கொடுக்க முடியும். நான் கேட்குறது திருமாவளவன் அவர்கள் ஒரு இடத்துக்கு போய் போராடி, இப்போ மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி பேசும்போது நாங்கள் சொல்லுவோம் மதுவிலக்காக எப்படி பேசினாங்க. இவர் போய் எங்கேயாவது மதுவிலக்குக்கு போராடி இருக்காரா?
இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட நிக்கிறாங்க.
போராடி இருக்காரா? புரியுதுங்களா? எதுவுமே செய்யலை.
புரியுது.
மூன்றரை ஆண்டு காலம் இந்த அரசோட கூட்டணி தான் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் மதுவிலக்கு பேசுறதுக்கான நாடகம் என்னன்னு தான் எல்லாரும் கேட்பாங்க. ஏன் திடீர்னு இந்த நாடகம் பண்ணுறீங்கன்னு தாங்க. இன்னொன்று, சென்ற வாரம் சென்ற வாரம் என்ன சொன்னார்?
இல்ல, அவங்க நாடகம்னு சொல்
நாங்கள் மது ஒழிக்கணும், மது விலக்கு வரணும், கூட்டணியில் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னாரு. முந்தானத்து என்ன பண்ணார்? போய் முதலமைச்சரை சந்திச்சிருந்து முந்தானத்து முதலமைச்சரை பார்த்து என்ன சொல்லிட்டு மது விலக்குன்னு பேசினவர் இப்போ என்ன ஆகிட்டார்?
இல்ல, படிப்படியா குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதான் படி
எங்கே காம்ப்ரமைஸ் ஆகிட்டாரு?
மது படிப்படியா குறைக்கணும் அப்படிங்கிறது.
அவர் வந்து அவங்க நீங்கள் திருடன் கையிலே போய் சாவி கொடுப்பீங்களா? சாராயம் விற்கிறது இந்த அரசு, அவங்களே வந்து மதுவிலக்கு மாநாடு கூப்பிடுவீங்களா?
இல்லை, அவர் வந்து தெளிவாக சொல்கிறாரு, கூட்டணி விவகாரத்தை வந்து இதில் நான் பார்க்க வேண்டாம், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்து இதில் கொள்கை உடன்பாடு இருக்குது.
நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இதில் இதில் பார்க்கவே மாட்டேங்க, இதில் பார்க்கவே மாட்டேங்க.
இல்லை, அவர் கொள்கை உடன்பாடு இருக்குன்னு அவருடைய கரு
இதில் கூட்டணி அவர் செய்கிறது எதுலையுமே ரொம்ப மக்கள் அவர் அவர் சொல்கிறத நீங்கள் நம்புறீங்க.
இல்லை, அவர் சொல்கிறாங்களே vck சார்ந்தவங்களும் அதுதானே சார்,
அவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க, அதை நம்புறீங்களா?
vck சார்புடையவர்களும் சொல்கிறாங்களே,
அவங்க சொல்கிறாங்க, அது உண்மையான்னு கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட.
அது அவங்க தான் சார்.
அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஒரு ஊடகவியலாளராக இது திடீர்னு பண்ண மாதிரி இல்லையா உங்களுக்கு?
இல்லை, ஆரம்பத்தில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்தது, கள்ளக்குறிச்சி வந்து தேர்தலுக்கு முன்னாடி நடந்தது, எழுபது பேர் உயிரிழந்தாங்க.
ஆமாம்
முதலமைச்சர் போய் சந்திக்கவே இல்லை அந்த மக்களை. உச்சநீதி உயர்நீதிமன்றமும் அதுக்கு ஒரு த ஒரு ஒரு ரெஃபரன்ஸ் பண்ணாங்க, போய் பார்க்கணும்.
ஆமாம்
இது வரைக்கும் கல்வராயன் மலைக்கு முதலமைச்சர் போனாரா?
போனது
இல்லை இந்த பாதிக்கப்பட்ட எழுபது பேரில் போய் முதலமைச்சர் ஏதாவது போய் பார்த்தாரா? இந்த பாதிக்கப்பட்ட எழுபது பேரில் அறுபத்தைந்து பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மக்கள். இன்றைக்கி அவங்க குடும்பம் எந்த நிலைமையில் இருக்குது? அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அன்னைக்கு ஏன் இதை வந்து இவ்வளோ உறுதியாக பேசலை?
இல்லை. திருமாவளவன் அவர்கள் வந்து
அன்னைக்கு இதை உறுதியாக இவ்வளோ பேசல அவர்.
திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து மரக்காணத்துக்கு போனேன்.
ரொம்ப தெளிவாக சொல்கிறாரா? நீங்கள் நீங்கள் அது தெளிவு தெளிவு நீங்கள் ஏன் ஒரு அடைமொழி கொடுக்குறீங்க எனக்கு புரியல.
இல்லை, திருமாவளவன்
என்ன உங்களுக்கு அதை தெளிவை கண்டுட்டீங்க நீங்கள் சொல்லுங்களேன்.
இல்லை, அவருடைய பார்வையில் அவர் சொல்கிறாரு, நான் வந்து மரக்காணத்துக்கு போனேன், கள்ளக்குறிச்சிக்கு போனேன், அங்கே மக்கள் பட்ட கஷ்டங்கள் பின்பு வந்து நான் வந்து இதை மதுக்கடைகளை வந்து முழுமையாக மூடணும் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு சார்.
இதில் என்ன தெளிவு இருக்குது?
இல்லை, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அங்கே அரசுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு.
ஏன் அதை அன்னைக்கு செய்யணும்னு கேட்கணும். மரக்காணம் நிகழ்வு நடந்தது அப்பயே செஞ்சிருந்தா கள்ளக்குறிச்சி நடந்திருக்காதுல்ல. எது தெளிவு? வருமுன் காப்பது தெளிவா, இல்லை அரசியலுக்காக பிழைப்புக்காக கரு தன்னோட இருப்பை நிலைப்படுத்துவது பிழைப்பா?
இல்லை, அவருடைய மதுவிலக்கு மாநாடு அப்படின்னா பிழைப்புக்காக நடத்துறது நீங்கள் குற்றச்சாட்டுறீங்க.
எங்க? ஆமா, அவருடைய இருப்பை காமிக்க தான் பண்றாரு. ஏன் வந்து மறக்கா ம மரக்கான விஷயத்துல ஏன் பண்ணல?
இல்லை, மக்கள் பட்ட கைடங்களை வந்து பேசுகிறேன் அப்படின்னு அதன் பின்பு தான் வந்து அவர் பார்த்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி வெளியிட்டு இருந்தாங்க.
கள்ள ஒன்றும் ஒன்றும் வெளியிடல, ஒன்றும் பண்ணல. அவங்க என்ன வெளியிட்டாங்க? என்னைக்கு வெளியிட்டாங்க?
அவர் மாநாடு அறிவித்த மாநாடு அறிவித்த பின்பு அங்கே போய் மக்களை சந்திச்சது, அங்கே ப அவங்க பட்ட துயரங்கள்,
என்னைக்கு என்ன வெளியிட்டாங்க? ஏன் தான் அப்போ அன்னைக்கு செய்யல, போராட்டம் பண்ணல?
அங்கே விசிகா அடிமட்ட தொண்டர்கள்லாம் போராடி இருக்க அவர் சொல்லியிருக்கார் சார்.
என்ன போராடினாங்க? என்ன சொல்லுவாங்க? என்ன போராடினாங்க?
நம்ம களத்தில் போய் பார்த்தோம்.
அங்கே அந்த மாவட்ட கள்ளக்குறிச்சியில் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற திமுகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் இதில் ஈடுபட்டாங்கன்னு நாங்கள் குற்றம் சாட்டினோம். இவர் குற்றம் சாட்டினாரா?
இல்லை, அவரும் குற்றம் சாட்டினார்ல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு
என்ன குற்றம் சாட்டினார்? ஒன்றுமே ஒன்றுமே செய்யல அவர். அவர் ஆளுகிற ஆட்சிக்கு தோழமை சுட்டுதல் கூட பண்ணல இந்த விஷயத்தில். இன்னைக்கு திடீர்னு மக்களை நேரடியாக எல்லாரும் தான் செஞ்சாங்க, எல்லா அரசியல் கட்சியும் சந்திச்சாங்க.
மக்களை வந்து நேரடியாக போய் சந்திச்சாரு.
அங்கே அவர் போனப்போ மக்கள் வந்து அவரை வந்து பார்க்கறது வந்து ஒரு இயல்பான விஷயம். நான் கேட்கறது உங்களுடைய இன்றைய நிலைப்பாடு திடீர் ஏன் வருது? நீங்கள் என்ன போராடி இருக்கீங்கன்னு உங்களுக்கு வரலாறு நான் இவ்வளோ கேட்கணும்ல.
மாதிரியான ஒரு
பிழைப்புக்காக திருமாவளவன் என்ன வேணால் பேசுவார். பிழைப்புக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை இணைஞ்சுப்பார், பிழைப்புக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை அவதூறு பரப்புவார்
இல்லை, அவர் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஆரம்பத்தில் அவங்க கூட கை கோர்த்துருந்தோம், அதன் பின்பு சோசியல் இன்ஜினியரிங்கிற ஒரு டேமை யூஸ் பண்ணி அவங்க வந்து சாதியை தமிழ்நாட்டில் வந்து சாதிய ரீதியாக வந்து அவங்க பிரித்தது அவங்க தான் அப்படின்னு சொல்கிறார் சார்.
அப்படின்னு சொல்கிறார். ஆமாம், நம்பிடுறீங்க. ஏன்னா அவர் தான் வந்து மக் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தாங்க.
இல்லை, அவர் கொடுத்தார் சார். அதான் ஆரம்ப காலத்தில் அவர் ஒத்துக்கிறாரு அதை.
ஏ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல, நான் சொல்கிறத கேளுங்க. அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு இப்போ? அவர் அருந்ததியர் மக்களுக்கே நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் போகிறாரு.
இல்லை, ஆரம்ப காலகட்டத்தில் ஆமாம் சார், இடஒதுக்கீடு
அப்போ இவ அப்போ இவ இவர் சாதி வன்மம் கொண்டவரா? இல்லை எல்லாருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும், அருந்ததியர் உட்பட, பறையர் உட்பட, தேவேந்திர தேவலாளர்கள் உட்பட, நாடார்கள் உட்பட, வன்னியர்கள் உட்பட, தேவேந்திர யாதவர்கள் உட்பட தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் சமூக அளவிலும் கல்வியிலும் பின்தங்கி இருக்கார்களோ அவங்க எல்லாருக்குமே இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குற நாங்கள் சாதிவாதி. இது வரைக்கும் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீடை இந்தியா அளவில் பெற்றுக் கொடுத்துருக்காரு, அவர் சாதிவாதி. இது வரைக்கும் இடஒதுக்கீடுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத, ஒரு போராட்டத்தை கூட நடத்தாத, ஒரு முறை கூட சிறை செல்லாத திருமாவளவன் வந்து ஆகச்சிறந்த அரசியல்வாதியா? நீங்கள் ஷெட்யூல் கேஸ்டுக்குள்ள திருமாவளவன் அவர்கள் ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியர் அப்படின்றவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, சப் கேட்டகரைஸ் பண்ணக்கூடாதுன்றார்.
இல்லை, அந்த பதினெட்டுல இருக்கிற மூணு சதவீதத்தை வந்து அவர் எதிர்க்கிறார்.
அதான் தப்பு இல்லையா? அது அவங்களுக்கு வேணும்ல.
அவருடைய
அவர்களால் வந்து பதினெட்டு சதவீதத்தில் போட்டி போட்டு வர முடியல. அப்போ அவர்களுக்கு என்ன பண்ணுவீங்க? மூன்று சதவீதம் தனியாக கொடுத்தாதான் அவர்கள் முன்னேற முடியும். அப்போ அவர்கள் முன்னேறதை ஏன் தடுக்கணும்?
அது வந்து அவர் வந்து இது வந்து பிரிவை ஏற்படுத்தும், இங்கே வந்து அந்த மொத்த மக்கள் தொகையில வந்து அது இதாக
சரி, அப்போ அப்போ பிசி மக்கள், எம்பிசி மக்கள், எஸ்சி மக்கள்னு பிரிக்கிறோம், இதில் பிரிவு ஏற்படுத்தாதா?
இது வந்து பொதுவான இடஒதுக்கீடு அப்படிங்கிற
இது எனக்கு புரியல. இதுவும் பிரிக்கலையா? ஒரு சமூகத்தில் ஒரு சமூகத்தில் அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது.
இது அவரோட ஜென்ரல் பார்வையில் பொதுவான
பிசின்னு மக்களை பிரிக்கிறாங்க, எம்பிசின்னு பிரிக்கிறாங்க, ஷெட்யூல் கேஸ்ட்னு பிரிக்கிறாங்க, கல்வியிலையும் வேலை வாய்ப்புக்கும். அப்போ அது அது பிரிக்கவே கூடாதா?
அவர் வந்து சொல்றார்.
அவருக்கு விவரம் இல்லாமல் அவர் பேசுகிறார். அவர் பேசுறதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
அதன் பின்பு என்ன சொல்றாருன்னா, உள்ளீடு கொடுக்குற அந்த சட்டம் கொடுக்குற பவர் வந்து அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கே இருக்கணும், மத்திய அரசுகிட்ட இருக்கணும், மாநில அரசுக்கு வேணாம்.
அது மாநில உரிமையை தாரை வார்க்கிற விஷயமா இல்லை மத்திய அரசுக்கு?
அவர் வந்து இது இந்தியா முழுக்க செயல்படுத்தணுங்கிறனால அந்த பவர் அங்கே இருக்குன்னு நினைக்கிறாரு.
இந்தியா முழுவதும் தான் நீட் இருக்குது, ஒத்துக்கலாமா? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து வீதாச்சார அடிப்படையில் தமிழகத்தில் வந்து எல்லா சமுதாயத்திற்கும் அவர்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப வீதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணுன்றது நியாயமா நியாயம் இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு உள் இடஒதுக்கீடு கொடுக்காம எல்லா ஓரளவு பின்தங்கிய சமுதாயத்துக்கு கொடுக்க முடியுமா? அப்போ இந்த உள் ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான சட்டத்தை இயற்ற வேண்டிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கணும்?
மத்திய அரசுகிட்டே மாநில அரசுகிட்டே மாநில அரசுகிட்ட இருக்கணும்
மாநில அரசுகிட்ட இருக்கணுமா, மத்திய அரசுகிட்ட இருக்கணுமா? அப்புறம் அதை தானே நம்ம சொல்லணும். ஒரு சமூக நீதி பார்வை கொண்ட, மாநில சுயாட்சி மேலே நம்பிக்கை கொண்ட, மாநில உரிமையை மேலே பற்று கொண்ட, அதற்கு கொள்கை உறுதிப்பாடி கொண்ட எந்த தலைவராக இருந்தாலும் மாநில உரிமைகளை எக்காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் அது மத்தியில் என்ன பண்ணக்கூடாது, தாரை வார்க்க கூடாது.
கூட.
அப்படி நடந்தால் அதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடக்கணும். அதுதான் தமிழ் மொழிக்காக நடந்த போராட்டம், இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம். ஓகேங்களா? இன்றைக்கி நீட்டுக்கு நீட்டு விஷயத்துலையும் நம்ம அதை தான் நம்ம எதிர்த்து போராடுறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது நீங்கள் சமூக நீதி விஷயத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து நீங்கள் வந்து மத்திய அரசு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தமிழ் மாநில உரிமைக்கு, தமிழ்நாடு மாநில உரிமைக்கு எதிரானவர்கள் என்று அர்த்தம். திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பேசினார்னா அவர் எதிரான அர்த்தம். அதே மாதிரி sub categorisation of any community including schedule caste, இதை வந்து மாநில அரசு பண்ணக்கூடாது, மத்திய அரசு தான் பண்ணணும்னு அவர் சொன்னார்னா இந்த உரிமை தமிழ்நாட்டு உரிமையும் அவர் என்ன பண்ணுறாரு, தாரை வார்த்து மத்திய அரசு. அதே மாதிரி தான் இப்போ மதுவிலக்கு விஷயத்துலையும் தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக சொல்லியாச்சு.
மது விலக்கு என்பது மாநில அரசுக்கான உரிமை. அவர்கள் ஒரு சட்டம் கொண்டு கூட வேணாம், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போதும், நிர்வாக ஆணை போதும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நிர்வாக ஆணை போதும்.
புரியுது, புரியுது.
இதை பற்றி அவரே பேசியிருக்காரு.
ஆமாம், திருமாவளவன் அவர்
யாரு? திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டில் மது விலக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி பேசும்போது என்ன சொன்னார்?
மாநில அரசு. ஆமாம்,
கட்டு விரியன்களும் கண்ணாடி விரியன்களும் நல்ல பாம்புகளும் நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம். யார்? திமுக அதிமுக கூட நாங்கள் வச்சுக்க மாட்டோம் அப்படி இப்படின்லாம் பேசும்போது மதுவிலக்கை பற்றி என்ன சொன்னார்? ஒரு கையெழுத்து போட்டாலே, நிர்வாக ஆணை போட்டாலே நீங்கள் மதுவிலக்கு கொண்டு அன்னைக்கு பேசினவர் இன்னைக்கு ஏன் மாற்றி பேசுறாரு?
மாற்றி பேசல, இப்பயும் அது வேணும் தானே சார்.
எங்கே அவர் எங்கே போய் தமிழ்நாடு அரசுகிட்ட போய் கேட்க மாட்டாரு?
தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு
நேற்று போய் ஸ்டாலின் அவர்கிட்ட போயிட்டு என்னைக்கு நீங்கள் நிர்வாக ஆணை எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் கையெழுத்து போட போறீங்க, என்னையிலேருந்து மது ஆணை மது விலக்கு கொண்டு போறீங்கன்னு கேட்டார்.
இல்லை மூணு பக்க கோரிக்கை அம்சங்களை வந்து இது பண்ணியிருக்காரு.
அவர் போய் என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஆல் இண்டியா லெவலில் மது விலக்குக்கு வந்து மத்திய அரசு கொண்டு வரதுக்கு அழுத்தம் கொடுக்கணுமா சிஎம்.
இல்லை இங்கே மாநில அரசு வந்து அதை ரத்து பண்ணணும்னு சொல்லி அவருடைய இது அறிக்கையில் கொடுத்த மாதிரியான கொடுத்த மாதிரியான தகவல் அறிக்கை வந்து வெளியானுச்சு.
எங்கே கொடுத்துருக்காங்க சொல்லுங்க? கொடுத்த மாதிரி இருக்கா உங்களுக்கு? இல்லை, அவர் நேற்று போய் ஒரு பேட்டி கொடுத்தாருப்பா, நீங்கள் அதை பாருப்பா, அதில் என்னப்பா சொல்கிறாரு
இல்லை அறிக்கை வந்து வெளியானுச்சுல. ஆமாம் சார், படிப்படியாக வந்து அரசு இதை குறைக்கணும், நான் மாநில அரசை வந்து வலியுறுத்தியிருக்கேன், மத்திய அரசை வலியுறுத்தியும் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி.
அவர்? திடீர்னு இப்போ மத்திய அரசுக்கிட்ட ஏன் மத்திய அரசு என்ன பண்ண முடியும்?
மத்திய அரசு வந்து நாடு முழுவதும் மதுவிலக்கு வந்து அமல்படுத்தும்.
இல்லை, அவங்க கொண்டு வரணும்னு என்ன இருக்குது? நம்ம அந்த உரிமை யார்கிட்ட கொடுத்தாச்சு?
இல்லை மாநில அரசுகிட்ட இருக்குது, மத்திய அரசு நினைச்சாலும் செய்ய முடியும்ல,
மாநில நீங்கள் மாநில அரசுக்கிட்ட இருக்குது. இப்போ குஜராத்தில் கொண்டு வந்திருக்காங்க, பீகாரில் கொண்டு யார் கொண்டு வந்திருக்கா?
மாநில அரசு தான் கொண்டு வந்து
அதே மாதிரி நீங்கள் கொண்டு வரல என்ன கஷ்டம்? உங்களுக்கு உரிமையை நீங்கள் என்ன பண்ணணும்? அதை ஏன் பயன்படுத்தலை?
பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி இவர் அழுத்தம் கொடுத்துட்டு தானே சார் இருக்கார் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு.
உங்களுக்கு இருக்கிற அதிகாரமும் யாரு எங்கே கொடுக்குறாரு அழுத்தம்? என்ன அழுத்தம் கொடுத்தாரு?
இப்போ சந்திக்கிறாரு, திமுக வந்து நீங்கள் அறிக்கை கொடுக்குறாரு சார், அதுதான் அழுத்தமாக இருக்கும்.
சந்திச்சு என்ன பண்ணுறாரு? அறிக்கை கொடுத்து என்ன ஆகுது? ஏன் அதான் அவ்வளோதான் அழுத்தமா? சரி, அப்போ அப்படி அதுதான் அழுத்தம் விட்டுருங்க. அப்புறம் என்ன அப்புறம் அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இல்லை கூட்டணி இல்லை கூட்டணி பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு வந்து மதுவிலக்கு இது பண்ணணும் அதெல்லாம்.
அப்புறம் அப்புறம் அதனால தான் உடனே ஓடுறாரு முதலமைச்சரை பார்க்க.
இல்லை முதலமைச்சர் அமெரிக்கா
ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு வாரத்துக்குள்ளே போய் ஒரு வாரம் ஆச்சு ஆச்சு அதிகார பறிவுன்னு ஒரு ட்வீட் போடுறாரு, அப்புறம் டெலீட் பண்ணுறாரு, அப்புறம் போடுறாரு, அப்புறம் அதுக்குள்ளே ஏன் போடுறாரு?
இல்லை அது வந்து அட்மின் போட்டது, இதற்கு எனக்கு சம்மந்தம், திரும்ப அது போஸ்ட் பண்ணப்பட்டதில்ல.
அதான் அது அப்போ ஏன் டெலீட் பண்ணப்பட்டது?
இல்லை அட்மின் போட்டு டெலிட் பண்ணிட்டாரு.
ஒரு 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 அவருக்கான குழப்பமான மனநிலையில் இருக்கார். அவருக்கு மாநில உரிமை, மத்திய உரிமை, நாம் ஏன் மாநில உரிமையை மத்தியில் தார வார்க்கணும் அப்படின்லாம் அவருக்கு பல தெரியும். அவருக்கு தெரிஞ்சே அவர் போய் பேசுகிறாரு, மக்களை குழப்புறார். அவருடைய இருப்பை காட்டிக்கொள்ள அவர் அடுத்த தேர்தலுக்கு தன்னுடைய பேர வலிமையை தலித் மக்களை பணயம் வைத்து அவர் பேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறார். இன்னும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தலில் நீங்கள் வந்து vck திமு திமுக கூட இந்த தலித் சமுதாய மக்களுக்கு திமுக ஏதாவது இந்த மூன்றரை ஆண்டுகள் செஞ்சாங்களா? மூன்றரை ஆண்டுகளில் தலித் சமுதாய மக்களின் வளர்ச்சிக்காக, தலித் சமுதாய மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக, சமூக வளர்ச்சிக்காக, அரசியல் வளர்ச்சிக்காக ஏதாவது பண்ணாங்க?
இல்லை ஒட்டுமொத்த
இன்றைக்கி இருக்கிற திமுகவில் இருபத்தோரு எம்எல்ஏக்கள் தலித் வகுப்பை சேர்ந்தவர்கள், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அதில் எத்தனை அமைச்சர்கள் தலித் வகுப்பை சேர்ந்தவர்கள்?
ஆதி திராவிடர் நலத்துறையோட அமைச்சர் வந்து தலித் வகுப்பை சேர்ந்தவர்.
ஏன் அவங்க அந்த அமைச்சர் தான் இருக்கணுமா?
அதன் பின்பு இன்னும் ஒரு சிலர் இருக்கு.
மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. இருபத்தோரு எம்எல்ஏ இருக்கிற தலித் சமுதாயத்திற்கு மூன்றே மூன்று அமைச்சர்கள்.
ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒருத்தர் முதலமைச்சர், ஒருத்தர் வருங்கால.
துணை முதல்வர்.
அப்போ என்னங்க இது நியாயம்? அது என்ன நியாயம் எனக்கு தெரியல.
இல்லை, அதுவும் விகிதாச்சார அடியில் கொடுக்கும்
ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற ஒரு சமுதாயத்திற்கு முதலமைச்சர், வருங்கால துணை அமைச்சர், துணை முதலமைச்சரா. இருபத்தோரு எம்எல்ஏ இருக்கிற தலித் சமுதாய மக்களுக்கு மூன்றே மூன்று அமைச்சர். இருபத்தி மூணு அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் உள்ள வன்னியர் சமுதாய மக்களுக்கு மூன்றே மூன்று அமைச்சர்கள். அப்போ இது சமூக அநீதியா இல்லையா? அப்போ இதை பற்றி யார் கேட்கறது? இதை கேட்க வரத்துக்கு திருமாவளவன் அவர்களுக்கு தைரியம் இருக்கா? முதலமைச்சரை பார்த்து இதை கேட்கணும்ல. அதிகார பகிர்வு என்பது என்ன? விசிகேக்கு அதிகாரம் கொடுக்க வேணாம், அட்லீஸ்ட் திமுகவில் இருக்கிற எல்லா சமுதாயங்களுக்கும் என்ன பண்ணணும்?
அதிகாரங்கள்.
ஏன் கொடுக்கல? அப்புறம் எப்படி நான் சமுதாயத்தில் வந்து சமூக நீதி வரும்?
இல்லை, திமுகவோட அமைச்சரவை அப்படிங்கிறது வந்து கட்சியோட நிலைப்பாடு அடிப்படையில் தானே.
ஓ, சமூக நீதி அங்கே வரக்கூடாதா?
இல்லை, சமூக நீதிங்கும் போது அனைத்து பிரிவினர்
சமூக நீதி வந்து வந்து அமைச்சரவையில் இருக்கக்கூடாதா?
அதை வந்து திமுக வந்து
சமூக நீதி அமைச்சரவையில் கடைபிடிக்க கூடாதா? நீங்கள் ரெக்ரூட்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்டில் குரூப் ஃபோரில் கடைபிடிக்கணுன்றீங்க, குரூப் டூவில் கடைபிடிக்கணுன்றீங்க, குரூப் ஒனில் கடைபிடிக்கணுன்றீங்க, ஆ க கல்லூரிகளில் வந்து கடைபிடிக்கணுன்றது இடஒதுக்கீடு. ஏன் வந்து அமைச்சரவையில் இருக்கக்கூடாது? இருக்கு, சட்டப்படி இருக்கணுமா இல்லையா? நியாயப்படி.
இருக்கணும் இருக்கணும் சார்.
அவன் அப்புறம் நீங்கள் அவங்கள கேட்கணும்னா அப்புறம் என்ன ஏன் கேட்குறீங்க அப்புறம் அதை?
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.